நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் நாம் இந்த வீடியோவை போடுறோம். நம்ம சேனலில் இன்னைக்கு இந்த வீடியோ ஐநூறாவது வீடியோவாக வெளிவருகிறது. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு வருஷமாக தான் வீடியோ போட்டுக்கிட்டே வர்றோம். கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது நாட்களுக்குள்ளாக ஐநூறு வீடியோவை நாம் ரீச் பண்ணியிருக்கோம். நூறு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நூறு ஷார்ட்ஸுக்கு மேலே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு வீடியோங்கிற அமைப்பில் நாம் பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்களை பற்றி பேசிக்கிட்டே வர்றோம். மற்றவர்கள் மாதிரி பாட்டு, டான்ஸு, ஆட்டம் பாட்டம்னு இல்லாமல் உபயோகமாக நாம் நேரத்தை செலவு செய்து கொண்டு வர்றோம். அதில் நீங்களும் பெருமைப்பட்டுக்கலாம், நானும் பெருமைப்பட்டுக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மோட்டிவேஷனும் உங்களுடைய பாராட்டுதலுமே முக்கிய காரணமாகும். அதுவே என்னை இவ்வாறு இயங்குவதற்கு ஒரு முக்கிய உந்து சக்தியாக இருக்கிறது அப்படிங்கிறதுல சொல்லிக்கிறதுல இந்த இடத்துல பெருமையும் சந்தோஷமும் பட்டுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன விதமான பலன்களை தருவார்? முதல்ல லக்னத்துலேருந்து பன்னிரெண்டு வீடு வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் தரக்கூடிய பலன்கள் பொது பலன்களாக இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். முக்கியமாக சுக்கிரன் வந்து இயற்கை சுபகிரகம். அதனால அவர் எந்த வீட்டில் இருந்தாலுமே அந்த வீடு சிறப்பான பலன்களை தரும். பேசிக்காகவே அவர் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அது மீன லக்னம் தனுசு லக்னமாக இருந்தாலும் கூட, அவர் ஆதிபத்திய ரீதியாக கெடுதல்கள் செய்யக்கூடிய அமைப்பில் வந்தாலும் கூட அவர் காரகத்துவ ரீதியில சுக்கிரன் வந்து நல்ல விதமான பலன்களை தருவார். சுக்கிரன் வந்து எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல கெடக்கூடாது. சுக்கிரன் கெட்டுட்டாருன்னு சொன்னா இந்த பூமியிலே வாழக்கூடிய லௌகிக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய வாழ்க்கையை கடுமையாக பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். கடுமையாக ஏங்க வைத்து விடக்கூடிய அமைப்பு சுக்கிரன் பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு சுக்கிரன் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஆக லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன விதமான பலன்களை தருவார் அப்படிங்கிறத பொது பலன்களாக பார்ப்போம். வசீகரமான முக அமைப்பு இருக்கும், வசீகரமான தோற்றம் இருக்கும், ஹேண்ட்ஸம் பியூட்டிஃபுல்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடியவர்கள். சிற்றின்பத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும், கலைகளில் அதிகமாக ஆர்வம் இருக்கும், அலங்காரத்தில் அதிகமாக விருப்பம் இருக்கும். நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, மேக்கப் போட்டுக்கிறது, சென்ட் யூஸ் பண்றதெல்லாம் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தீர்காயில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருப்பார்கள். மனைவி மீது, அதாவது வாழ்க்கை துணைன்னு எடுத்துக்கோங்க, வாழ்க்கை துணையின் மீது அதிகமாக பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள். திருமண வாழ்வில் அதிகமான ஈடுபாடும் நிறைய பெரிய கற்பனையோடும் இருப்பார்கள். அதுவே லக்ன பாவகரக வீடாக, லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா பாவகரக வீடாக இருந்து அதை சுக்கிரன் நின்னாருன்னு சொன்னா, பாவகரக சேர்க்கையோ பார்வையோ பெற்றுச்சுன்னு சொன்னா செக்ஸ் உணர்வு அதிகமாக தூண்டி அதன் மூலமாக கட்டுப்பாடுகளை இல்லாத செக்ஸ் வாழ்க்கையில ஈடுபட வைத்து அசிங்க அவமானம் துன்பத்தை கொடுக்கக்கூடிய நிலை வந்துவிடும். ஆனால் பொதுவாக லக்னத்துல சுக்கிரன் இருக்கிறது, அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, மேசமோ மகரமோ கும்பமோ எந்த வீடாக இருந்தாலும் பாவகரத்தோடு சேராமல் தனித்து இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல விதமான பலன்களை தருவார். புகழ்ச்சியை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய காரியத்துல கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய காரியம் அவர்களுடைய வேலை அப்படின்னு அவ செல்ஃபிஷாக நடந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிரனே ஒரு செல்ஃபிஷான கிரகமாகும்.
அதுக்கடுத்தாப்புல இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கும் பொழுது தன லாபங்கள் சிறப்பாக கிடைக்கக்கூடிய நிலை உண்டாகும். என்றைக்குமே சாப்பாட்டுக்கு தன்னுடைய செலவுக்கும் பற்றாக்குறை வர வராது. குடும்ப செலவுக்கு என்னைக்குமே பற்றாக்குறை இல்லாம ஓரளவுக்கு நிரந்தரமான வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல தாய் தந்தையோடைய சப்போர்ட்டோ இல்லை வேற யாரும் மூலமா சப்போர்ட்லயாவது வாழ்க்கை ஓடிரும். நல்ல திறமையான கவர்ச்சிகரமாக பேசக்கூடியவர்கள் சாதுரியமாக பேசி தன்னுடைய காரியத்தை சாதி சாதித்துக் கொள்ளக்கூடிய குணம் ஜாதகர்கிட்ட இருக்கும். ஆனா குதர்க்கமும் குத்தி காட்டக்கூடிய தன்மையும் சில சமயங்களில் தலை தூக்கி பார்த்துவிடும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை. ஏழாம் இடம் மற்ற எட்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் கெட்டிருந்தாலும் கூட குடும்ப வாழ்க்கையில பிரிவினை வராது. அது வரைக்கும் சந்தோஷம். இரண்டாம் இடம் கண்ணை குறிக்கக்கூடிய இடம். அதனால கண் பார்க்க மிக அழகாக இருக்கும். ஆறாம் அதிபதியோட தொடர்போ அல்லது ஆறாம் இடத்தின் தொடர்போ சுக்கிரனுக்கு ஏற்பட்டு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உட்காரும் பொழுது கண்ணில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையை உண்டு பண்ணுவார். மூன்றாம் வீட்டுல சுக்கிரன் இருப்பது இது சகோதர ஸ்தானம். இங்கே பெண் கிரகமாக சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில அது அடுத்து பிறக்க போது ஜாதகருக்கு அடுத்து வரக்கூடியது சகோதரியாக இருப்பதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி தரும். இசையில அதிகமான ஈடுபாடு இருக்கக்கூடிய நிலை, இசையில திறமையோடு செயல்படக்கூடிய நிலை, கலைகள் அதிகமாக ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய நிலை ஜாதகருக்கு இருக்கும். எழுத்தாற்றல் மிக்கவர்களாக சில ஜாதகர்கள் இருப்பார்கள். இது ஏழுக்கு ஒன்பதாம் இட இடமாக வரக்கூடிய அமைப்பு. அதனால வாழ்க்கை துணையின் மூலமாக செல்வ சேர்க்கையும் தன லாபங்களும் உண்டாகக்கூடிய நிலை உண்டாகும். மூன்றாம் இடம் என்பது சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம். ஆனாலும் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தை பார்த்து வலு ஏற்படுத்துவார். அதனால பயப்பட வேண்டாம். இது சிறப்பான பலன்களை தரும். ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பாக்கியஸ்தானம். நாம் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களையும் குறிக்கக்கூடியவர். அதனால சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது சிறப்பானது. அதுக்கடுத்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன். நாலாம் இடத்துல சுக்கிரன் வந்து திக்பலம் பெறுவார். ஆனா ஆட்சி பெற்றால் கேந்திராதிபத்திய தோஷம் வந்துவிடும். அதனால கேந்திராதிபத்திய தோஷம் வராமல் இருப்பது நல்லது. நாலுல இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல வசதியான வீடு வா வீடு காரு வசதியான வாழ்க்கையை வாழ கொடுப்பார். ஆனா நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் இல்லையா? அதனால ஜாதகர் சுக ஜீவிதமாக வாழக்கூடிய நிலை உண்டாகும். ரொம்ப அலட்டிக்க மாட்டார் ஜாதகர். தாய் சுகம் மேம்படும். தாயினுடைய அன்பு ஆதரவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய நிலையாகும். தொழிற்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகருக்கு கிடைக்கும். தாயினுடைய சொத்து, தாயினுடைய அன்பு ஆதரவு சிறப்பாக இருக்கக்கூடிய நிலையாகும். தாயினுடைய சொத்து அனுபவிக்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டாகும். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது மிக சிறப்பான நிலை. ஏன்னா சுபர் இல்லையா, சுபருக்கு திரிகோணங்கள் சிறப்பான நிலையை தரும், சிறப்பான பலன்களை தரும். அதனால எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அதையும் கன்னி லக்கணம் மிதுன லக்கணத்துக்கெல்லாம் அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது மிக சிறப்பான பலன்களை தருவார். ஆஹ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை நல்ல புத்தியும் நல்ல எண்ணங்களும் இருக்கக்கூடிய ஜாதகர்களாக இருப்பார்கள். எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய நிலையாகும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினோராம் இடம், ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய பதினோராம் இடத்தை பார்த்து வலு ஏற்படுத்துவார். அதனால சிறப்பான நிலையாகும். தொழில்களில் நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய நிலையாகும். கஷ்டப்படவோ கடினமான முயற்சியில் ஈடுபடவோ அதிகம் தயக்கம் இருக்கக்கூடிய ஜாதகர்களாக இருப்பார்கள். நல்ல அறிவாற்றல் இருக்கும், முயற்சி குறைவாக இருக்கக்கூடிய நிலையாகும். குழந்தைகள் மீது அதிகமாக பிரியமும் பாசமும் வைத்திருப்பார்கள். பெண் குழந்தைகள் யோகம் அதிகமாக இருக்கும்.
ஐந்துல சுக்கிரன் இருந்தால் கொல்லிவோட பிள்ளை இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, ஐந்தாம் இடத்துல இருக்க சுக்கிரன் இருக்கும் பொழுது பெண் பிள்ளைகள் அதிகமாக கிடைக்கும். அதனால ஆண் குழந்தை இல்லை, ஆண் குழந்தை கொல்லி போடணும். அதனால ஆண் குழந்தை இல்லைங்கிற அமைப்புல சொல்லப்பட்டது. இது பொதுவான பலன் தான். மற்ற கிரக நிலைகளை வைத்து தான் நம்ம முடிவு பண்ணணும். காதல் திருமணம் வருவது ஏற்படுவதற்கான அமைப்புகள் நிறைய வாய்ப்புகள் உண்டு. மருமகள் மருமகன் மீது அதிகமாக பாசம் வைத்திருப்பார்கள். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது சுக்கிரனுக்கு இது அவ்வளவு சிறப்பில்லாத இடம் என்று கூறப்படுகிறது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது நிரந்தர வேலை கிடைக்கும், ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய நிலையில் உண்டாகும், அதீதமான சிற்றின்ப நாட்டம் ஏற்படக்கூடிய நிலை உண்டாகும். வேலை பார்க்கும் இடத்துல எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கும், பாலிடிக்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நம்மளை எப்படா கவுக்கலாங்கிற மாதிரி நம்மளை எப்பொழுதுமே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் நம்ம மேல. முதலில் ஆரோக்கியமான உடல் அமைப்போடு நல்ல ஆட்டம் போட வைப்பார் சுக்கிரன். எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்க வைத்து பின்பு நோயை தரக்கூடிய நிலை உண்டாகும். மனைவியிடமிருந்து மகிழ்வான சுகபோகங்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் சிலருக்கு ஏற்படும். ஜாதகர் மகிழ்ச்சியான சூழ்நிலையில் அளவுக்கு மீறி ருசியான உணவுகளை உண்ணக்கூடிய நிலை உண்டாகும். அதனால அஜீரண வியாதி முதலில் ஏற்படும். அதுக்கு அடுத்தாப்புல படிப்படியாக அடுத்த வியாதிகளை உண்டு பண்ணுவோம். ஆறாம் இடம் நீர் ராசியாக இருந்ததுன்னு சொன்னா அளவுக்கு மீறி குடிப்பழ குடிப்பழக்கத்தை ஏற்படுத்தும். சர்க்கரை நோயை உண்டு பண்ணக்கூடிய நிலையும் ஜாதகருக்கு தந்து விடுவார் ஆறாம் இடத்து சுக்கிரன். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்து ராகு, கேது, சனி இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாவகிரகங்களோடு தொடர்பு பெறும் பொழுது எஸ்டிடி என்று அழைக்கப்படக்கூடிய செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு உண்டாகும். அதுக்கடுத்தாப்புல ஏழாம் இடத்துல சுக்கிரன். இது காரகோ பாவநாஸ்தி நிலை. இது வாழ்க்கை துணைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிலையாகும். ஜாதகர் வாழ்க்கை துணை மேல அதிகமாக அன்பும் பாசம் வைத்திருப்பார். திருமண வாழ்க்கையில் அதிகமாக கற்பனைகள் இருக்கக்கூடிய நிலையாகும். அழகான கணவன் மனைவி அமையக்கூடிய நிலை. சிற்றின்ப நாட்டம் அதிகமாக இருக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் என்ன விதமான பலன்களை தருவான்னு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன். அதனால அந்த ப நிறைய இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியவங்க தனியாக அந்த வீடியோவை போய் பாருங்க. இந்த வீடியோவில் பே விரிவாக பேச வேண்டாம். அதுக்கடுத்தாப்புல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன். ஏழாம் இடத்துல என்ன சுக்கிரன் பலன் தருவான்னு தனியாக ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு, அது போய் பாருங்க. இப்ப அடுத்தாப்புல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நன்மை தீமை இரண்டுமே கலந்து இருக்கும். நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு உண்டாகும். ஏன்னா சஞ்சீவினி கிரகம் என்று அழைக்கப்படக்கூடியவர் சுக்கிரன். சஞ்சீவினி அதாவது செத்தவனை உயிர் பிழைக்க வைக்கக்கூடிய அந்த சஞ்சீவினி வைத்தியம் வந்து சுக்கிரனுக்கு தெரியும். அதனால அவர் நீண்ட ஆயுளை கொடுப்பார் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது. எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அதனால மறைமுகமாக தன லாபங்கள் உண்டு பண்ணுவார். Share market, lottery, race, gambling, புதையல் என உழைக்காமல் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாக்குவார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகமெல்லாம் இந்த மாதிரி அமைப்புகள் தான் கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அனாமதேய சொத்து, அதாவது வாரிசு இல்லாத சொத்தெல்லாம் அவர் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். பெண்கள் வழி அவமானங்கள் நிச்சயம் உண்டு, விரயம் உண்டு. பெண்கள் வழி விரயம் உண்டு. ரகசிய நோய்கள், பெண்களால் ஆபத்துகள், வாகனங்களால் ஆபத்துகள், சர்க்கரை நோய், கிட்னி, தைராய்டு ட்ரபிள், ஹார்மோன் சம்பந்தப்பட்ட நோய்களை தரக்கூடிய நிலைகள் உண்டாகும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தருவார். அதுக்கடுத்தாப்புல ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அதனால பாக்கியஸ்தானத்துல மாபெரும் சுபராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இருப்பது சிறந்த பலன்களை தரும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில ஜாதகர் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையை உண்டு பண்ணி தருவார். பாக்கியத்தை அள்ளிள்ளி வழங்கக்கூடிய நிலையாகும். தெய்வ நம்பிக்கை, இறை பக்தி, குரு விசுவாசம், நிர்வாகத்திறன், நல்ல தர்ம சிந்தனை, எடுக்கும் முயற்சிகளில் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய நிலையை ஜாதகருக்கு தருவார். நல்ல மனைவி மக்கள், நல்ல நண்பர்கள் ஏற்படுத்துவார் சுக்கிரன். ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய யோகம், மேற்படிப்பு படிக்கக்கூடிய யோகத்தை ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயம் தருவார். தந்தை பேர் புகழ் மிக்கவராக இருப்பார். அதிகாரமிக்க நபராக இருப்பார். தந்தை வழி சொத்து ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். ஆதிபத்திய தோஷங்கள் பெறாத சுக்கிரன், தீய கிரக சேர்க்கை பெறாத சுக்கிரன் மிக நல்ல விதமான யோக பலன்களை ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அள்ளி வழங்கி விடுவார். அதுக்கடுத்தாப்புல பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன விதமான பலன்களை தருவார்? இது தொழில் ஸ்தானம். இங்க சுக்கிரன் இருப்பது சிறப்பான அமைப்பு தான். தொழிலில் வந்து நல்ல வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டாகும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டமும் ஏற்படும். பெரிய மதிப்பு மிக்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சுய தொழிலோ அல்லது வேலைக்கு போறதோ நல்ல நிலையில ஜாதகர் நிச்சயம் இருப்பார். பொது வாழ்க்கையில வெற்றிகளை ஏற்படுத்தி விடக்கூடிய அமைப்பு. பட்டம் பதவிகள் ஜாதகர் தேடி வரும். நேரடியாக பெண்கள் மூலமாகவோ அல்லது பெண்கள் தொடர்புடைய பொருட்கள் மூலமாகவோ பண வரவுகள் ஏற்படும். சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாமே ஜாதகருக்கு ஏற்படும். அதுக்கடுத்தாப்புல பதினோராம் வீட்டுல சுக்கிரன், இது லாபஸ்தானம். இங்கே சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில மன நிறைவான வாழ்க்கையை வாழ வைப்பார். மன மகிழ்ச்சியை தருவார். திருமணத்திற்கு பிறகு நல்ல உறவுகளை உறவுகளையும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் தரக்கூடிய நிலையாகும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், ஏழாம் இடம் பதினோராம் இடம் என்பது இரண்டாம் திருமணத்தை குறிக்கக்கூடிய நிலையாகும். அதனால ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு ஏழாம் இடம் வந்து ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பதினொன்னுல இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் திருமணத்தை ஏற்படுத்தி தந்து விடுவார். இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்து விடுவார். பதினோராம் இடம் என்பது ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடியது, நீடித்த உறவுகளை குறிக்கக்கூடியது. எனவே நல்ல நண்பர்களையும் நீடித்த நட்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சில சமயம் மனைவி அல்லாத பெண்களிடம் நட்பை உருவாக்கி அதை நீடிக்க செய்து செக்ஸ் உறவை உண்டாக்கி விடுவார். ஏற்கனவே அதான் சொன்னேன். அதாவது ஏழாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தாராளமாக இரண்டாவது திருமணத்தை நடத்தி கொடுத்துருவார். அது டைரக்டான அமைப்பு, லீகலான அமைப்பு. சில சமயங்கள் என்ன பண்ணிடுவாருன்னு சொன்னா, திருமண வாழ்க்கையை சிறப்பாக இருந்தாலும் கூட பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் செகண்ட் லைனை உண்டு பண்ணிடுவார். அதன் மூலமாக தேவையில்லாத இல்லீகல் கான்டாக்ட், திருமணம் கடந்த உறவுகளை ஏற்படுத்தி விடுவார். அது நீடித்தமும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணி தந்து விடுவார். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலை பெற்றோர்களுக்கு பீடையை ஏற்படுத்தக்கூடிய நிலையாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடம் பதினோராம் இடம், ஒன்பதாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் பதினோராம் இடம். அதனால இங்க சுக்கிரன் போய் அமர்வது தாய் தந்தையை பாதிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். தீய கிரக தொடர்பு ஏற்படும் பொழுது கெட்ட சகவாசத்தால பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்களை பழகி தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கி விடுவார். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கக்கூடியவர்கள், அதாவது பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருந்து தீய கிரகங்களோடு சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் நண்பர்களிடம் அளவாக வைத்துக் கொள்வது நல்லது. அதனால ஜாக்கிரதையாக நண்பர்களை சுருக்கிக் கொள்ளுங்கள், நல்ல நண்பர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள்.
பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன விதமான பலன்களை தருவார்? பன்னிரெண்டாம் இடமும் சுக்கிரனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏன்னா அவர் வந்து பெர்சனல் லைஃபை குறிக்கக்கூடிய, செக்ஸுவல் லைஃபை குறிக்கக்கூடியவர். பன்னிரெண்டாம் இடம் என்பது பஞ்சனை ஸ்தானமாகும். அதனால தான் பன்னிரெண்டாம் இடம் ஆகிய காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடாக வரக்கூடிய மீனத்துல சுக்கிரன் உச்சம் அடைகிறார். பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். இங்க இது வந்து அயன சயன போகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. இது திருமணம் கடந்த உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். நிறைய பேர்கிட்ட நண்பர்களாக பழகக்கூடிய நிலை, அதுவும் லிமிட் இல்லாமல் பழகக்கூடிய நிலை உண்டு பண்ணி தருவார். நீண்ட கால உறவுகளாகவும் நீடிக்கக்கூடிய நிலையை தருவார். ஆனால் அதன் மூலமாக நிச்சயமாக விரயங்கள் உண்டாகக்கூடிய நிலை உண்டாகும். பொதுவாகவே ஜாதகர்களுக்கு அதிகமாக காம இச்சை அதிகமாக இருக்கும். தூக்கம் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். பெட்ரூமை மட்டும் இவர்கள் சிறப்பாக வைத்துக் கொள்வார்கள். பெட்ரூம்ல மட்டும் எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது. மற்றவங்க எப்படி தூங்கினாலும் சரி, எப்படி படுத்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இவங்க படுக்கக்கூடிய பெட்ரூமு நல்லா எல்லா விதமான வசதி வாய்ப்புகளோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் இவர்களுக்கு கடுமையாக கோபமும் அசௌகரியமும் ஏற்படும். ஜாதகர் அதிகம் செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார். சில சமயம் வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடிய நிலை உண்டாகும். ஆடம்பர செலவிற்கு குறைவு இருக்காது, தாராளமாக செலவு செய்வார்கள். நாளைக்கு காசு வேணுமே அப்படின்லாம் யோசிக்க விட மாட்டாங்க. இன்னைக்கு எவ்வளவு இருந்தாலும் அதை செலவு பண்ணிட்டு போயிடுவோம், நல்ல வாழ்க்கையை அனுபவிச்சு வாழணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் இவர்களுக்கு தனப்பற்றாக்குறை பொதுவாக வராது. கடனுடனேயாவது வாங்கி இவர்களுக்கு உண்டான செலவுக்கு பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலை உண்டு பண்ணி தரும். சரி நண்பர்களே, இது வரைக்கும் பார்த்தது அத்தனையுமே பொதுவான பலன்கள். ஒரு கிரகத்தை வைத்து மட்டுமே நாம எந்த விதமான முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. மற்ற கிரக சேர்க்கைகள், கிரக பார்வைகள், லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், தசாபுத்தி அமைப்பு, கோச்சாரம் அப்படிங்கிறத வைத்து தான் முழுமையான பலன்களை எடுக்க வேண்டும் என்கிறத அப்படிங்கிறத இந்த இடத்துல அடிக்கோடிட்டு கூறிக்கொள்கிறேன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.